பொதுக்காலம் பதினோராம் வாரம் வியாழக்கிழமை தரப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தையை வாசிக்க கேட்டறிவோம் கவனத்தோடு.
ஊதியம் எதிர்பார்க்காமல் நான் உங்களுக்கு நற்செய்தி அறிவித்தேன். திருத்துதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் பதினொன்று, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பதினொன்று முடிய. சகோதரர் சகோதரிகளே, என் அறிவீனத்தை நீங்கள் சற்று பொறுத்து கொள்ள வேண்டும். ஆம், சற்றே பொறுத்து கொள்ளுங்கள். உங்கள் மீது கடவுள் கொண்டுள்ள அதே அன்பார்வத்தை நானும் கொண்டுள்ளேன். கிறிஸ்து என்னும் ஒரே மணமகனுக்கும் உங்களுக்கும் இடையே மன ஒப்பந்தம் செய்துள்ளேன். அவர் முன் உங்களை கற்புள்ள கன்னியாக நிறுத்த வேண்டும் என்பதே என் விருப்பம். ஆனால் ஏவா பாம்பின் சூழ்ச்சியினால் ஏமாற்றப்பட்டதைப் போல நீங்களும் உங்கள் எண்ணங்களை சீரழிய விட்டு கிறிஸ்துவிடம் விளங்கிய நேர்மையையும் தூய்மையையும் இழந்து விடுவீர்களோ என அஞ்சுகிறேன். உங்களிடம் யாராவது வந்து நாங்கள் அறிவித்த இயேசுவை தவிர வேறு ஓர் இயேசுவை பற்றி அறிவித்தால், அல்லது நீங்கள் பெற்ற தூய ஆவியை தவிர வேறு ஓர் தூய ஆவியை பற்றி பேசினால், அல்லது நீங்கள் ஏற்ற நற்செய்தியை தவிர வேறு ஒரு நற்செய்தியை கொண்டு வந்தால் நீங்கள் அவர்களை எளிதாக ஏற்றுக்கொள்கிறீர்கள். இப்படிப்பட்ட மாபெரும் திருத்தூதரை விட நான் எதிலும் குறைந்தவன் அல்லேன் என்றே கருதுகிறேன். நான் நாவன்மையற்று இருக்கலாம், ஆனால் அறிவு அற்றவன் அல்ல. இதை எப்போதும் எல்லா வகையிலும் உங்களுக்கு தெளிவுபடுத்தியே இருக்கிறோம். ஊதியம் எதுவும் எதிர்பார்க்காமல் நான் உங்களுக்கு நற்செய்தி அறிவித்தேன். நீங்கள் உயர்வு பெற நான் தாழ்வுற்றேன். இதுதான் நான் செய்த பாவமா? நான் உங்களிடையே பணிபுரிந்த போது என் செலவுக்கு வேண்டியதை மற்ற திருச்சபைகளிடமிருந்து பெற்றுக்கொண்டேன். உங்களுக்காக அவர்களை கொள்ளையிட்டேன் என்றே சொல்லலாம். நான் உங்களோடு இருந்தபோது எனக்கு பற்றாக்குறை இல்லாமல் இல்லை. எனினும் நான் உங்களில் எவருக்கும் சுமையாயிருந்ததில்லை. மாசிதோனியாவிலிருந்து வந்த அன்பர்கள் என் பற்றாக்குறையை போக்கினார்கள். நான் எதிலும் உங்களுக்கு சுமையாயிருந்ததில்லை, இனி இருக்கவும் மாட்டேன். கிறிஸ்துவின் உண்மையே என்னுள்ளும் இருப்பதால் நான் பெருமைப்படுவதை அக்காயா பகுதியிலுள்ள யாரும் தடுக்க முடியாது.
ஏன் இப்படி சொல்கிறேன்? உங்களிடம் எனக்கு அன்பே இல்லை என்பதாலாம். நான் உங்கள் மீது அன்பு கொண்டவன் என்பது கடவுளுக்கு தெரியும். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் நூற்றி பதினொன்று. ஆண்டவரின் செயல்கள் நம்பிக்கைக்குரியவை, நீதியானவை.
ஆண்டவரின் செயல்கள் நம்பிக்கைக்குரியவை, நீதியானவை.
ஆண்டவரின் செயல்கள் நம்பிக்கைக்குரியவை, நீதியானவை.
ஆண்டவரின் செயல்கள் நம்பிக்கைக்குரியவை, நீதியானவை.
நெஞ்சார ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவேன். நீதிமான்களின் மன்றத்திலும் சபையிலும் அவருக்கு நன்றி செலுத்துவேன். ஆண்டவரின் செயல்கள் உயர்ந்தவை, அவற்றில் இன்பம் காண்போர் அனைவரும் அவற்றை ஆய்ந்து உணர்வர்.
ஆண்டவரின் செயல்கள் நம்பிக்கைக்குரியவை, நீதியானவை.
அல்லேலூயா, அல்லேலூயா. கடவுளின் பிள்ளைகளுக்குரிய மனப்பான்மையையே பெற்றுக்கொண்டீர்கள். அதனால் நாம் அப்பா தந்தையே என அழைக்கிறோம். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு எழுதிய நற்செய்தி பிரிவு ஆறு, வாக்குகள் ஏழிலிருந்து பதினைந்து முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது பிற இனத்தவரைப் போல பிதற்ற வேண்டாம். மிகுதியான சொற்களை அடுக்கிக் கொண்டே போவதால் தங்கள் வேண்டுதல் கேட்கப்படும் என அவர்கள் நினைக்கிறார்கள். நீங்கள் அவர்களைப் போல் இருக்க வேண்டாம். ஏனெனில் நீங்கள் கேட்கும் முன்னரே உங்களது தேவையை உங்களது தந்தை அறிந்திருக்கின்றார். ஆகவே நீங்கள் இவ்வாறு இறைவனிடம் வேண்டுங்கள். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. இன்று தேவையான உணவை எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னித்துள்ளது போல எங்களது குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவியும். மற்ற மனிதர் செய்யும் குற்றங்களை நீங்கள் மன்னிப்பீர்களேயானால் உங்களது விண்ணக தந்தையும் உங்களை மன்னிப்பார். மற்ற மனிதரை நீங்கள் மன்னிக்காவிடில் உங்கள் தந்தையும் உங்களது குற்றங்களை மன்னிக்க மாட்டார்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்கினியவர்களே, ஊதியம் என்பது வேறு, கடவுளினுடைய அருள் கைமாறு என்பது வேறு. இரண்டும் ஒன்று அல்ல. உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், எந்த பணியிலே இருந்தாலும் அந்த பணிக்கு உரிய ஊதியத்தை அந்தந்த மனிதர்கள் தருகிறார்கள். வீட்டிலே ஒரு தாய் வேலை பார்க்கின்றார் என்று சொன்னால் அந்த வீட்டு உரிமையாளர் அவருக்கான ஊதியத்தை கொடுக்கின்றார். ஆசிரியர் பணி ஒருவர் செய்கிறார், காவல் பணி ஒருவர் செய்கிறார் என்று சொன்னால் அரசு அவர்களுக்கு ஒரு ஊதியத்தை கொடுக்கின்றது. இந்த ஊதியம் மாறுபட்டிருக்கலாம், வேறுபட்டிருக்கலாம். ஆனால் செய்கின்ற எந்த பணியையுமே இறைவனுக்கு ஏற்புடைய விதத்திலே இறைவனுக்கு பயந்து அவர்கள் செய்ய விளைகின்ற பொழுது கடவுள் ஆள் பார்த்து செயல்படுகின்ற கடவுள் அல்ல, மாறாக அவர் அவர்களுடைய மனதை பார்த்து அவர்கள் எந்த பணியினை செய்தாலும், வீட்டு வேலையாக இருக்கலாம், காவல் பணியாக இருக்கலாம், அல்லது ஆசிரிய பணியாக இருக்கலாம், எந்த பணியாக இருந்தாலும் ஊதியத்தை பெரிதாய் கருதாமல் ஊதியத்தை பெற்றுக்கொண்டாலும் கடவுளுக்கு பயந்தவாறு அவர்கள் அந்த பணிகளை செவ்வனே ஆற்றுவார்களேயானால் ஆண்டவர் தருகிற கைமாறு என்பது உண்மையிலேயே இந்த ஊதியத்தை விட மிக பெரியது என்பதுதான் இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகின்ற ஒரு பாடம். ஏனென்றால் ஊதியம் மாறுபடலாம், வேறுபடலாம், அல்லது ஊதியத்தினுடைய பணத்தை கொண்டு வாழ்வாதாரத்தை பெருக்கிக் கொள்ளலாம். ஆனால் மன நிறைவையும் மன நிம்மதியையும் பரிபூர்ணமான ஆரோக்கியத்தையும் பெற்றுக்கொள்வது என்பது ஆண்டவர் தருகின்ற அந்த கைமாறால், ஆண்டவர் தருகின்ற அந்த அருளால் தான் என்பதுதான் உண்மையும் கூட. இதைத்தான் பவுலடிகளார் மிக அற்புதமாக விளக்கி கூறுகின்றார். எனவே ஊதியத்தை நாம் பெரிதாய் கருதுகிறோமா, அல்லது ஆண்டவருடைய அருள் ஒன்றே போதும் எனக்கு என்று பவுல் சொன்னது போல அவர் தருகிற கைமாறு எனக்கு மிகுதியானது என்கின்ற அந்த மனநிலையோடு தெய்வத்திற்கு பயந்து தெய்வ பயத்தோடு நாம் எந்த பணிகளை செய்தாலும் அதை சிறப்புறச் செய்து வாழ்ந்து வருகிறோமா என்கின்ற இந்த ஒரு கேள்வியையே இந்த நாளிலே கேட்டு பார்க்க இறைவாக்கு நமக்கு அழைப்பு தருகிறது. சிந்திப்போம், இறை அருள் பெறுவோம். ஆமென்.